அண்ணன் அவர்களுக்கு போல்நாயக்கன்பட்டி இளைஞரணி சார்பாக ஒரு மாலை அணிவித்து மரியாதை செய்ய இருக்கிறார்கள்.
இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
போல்நாயக்கன்பட்டி இளைஞரணி சார்பாக பெரும் மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள். அண்ணன் பி எம் பாரத் அவர்களுக்கு போல்நாயக்கன்பட்டி இளைஞரணி சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
இளைஞர் தளபதி,
அடுத்ததாக நமது இளைஞரின் எழுச்சி நாயகன் அண்ணன் பி எம் பாரத் அவர்கள் உரையாற்ற இருக்கிறார்.
இளைஞர் தளபதி,
மாலை அணிவித்து மரியாதை செய்ய இருக்கிறார்கள். அண்ணன் பரதண்ணன் அவர்களுக்கு உச்சப்பட்டி பிரசிடண்ட், கப்பலூர் பிரசிடண்ட் இருவரும் சேர்ந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்கள். மிகுந்த கரகோஷம் எழுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இளைஞர்கள் மிகுந்த கரகோஷங்களை எடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். தற்போது நமது அண்ணன் பி எம் பாரத் அவர்களுக்கு Uchapatti president, Rayapalayam president, Kappalur president, Thurali president நான்கு பேரும் சேர்ந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்கள். கப்பலூர் கப்பலூர் ஊர் கிராமத்தின் சார்பாக தற்போது அண்ணன் அவர்களுக்கு மாலை மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக சொக்கனாம்பட்டி இளைஞர்கள் முன்னாடி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சொக்கனாம்பட்டி இளைஞர்கள் முன்னாடி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சொக்கனாம்பட்டி கிராம.
சொல்லிட்டான் சொல்லிட்டான்.